இப்போ ஹாசனூர் வந்துட்டோம். இப்போ ஆசனூரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக, இவர் காஜாபாய், நாங்கள் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் தான் டீ குடிப்போம். ஒரு 1 hour 2 hours இங்கே ஸ்பெண்ட் பண்ணுவோம். இங்கே தான் டீ குடிப்போம். டீ குடிச்சிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கீழே போயிடுவோம், அவ்வளோதான். டீ குடிக்கிறதுக்காக தான் வருவோம் கீழேருந்து மேலே. டீ குடிச்சிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் இங்கே இருப்போம். ஜாலியாக பேசிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இது நல்லாயிருக்கும். இங்கே டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரி பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்குது. இங்கே எப்பவுமே பிஸியாக தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க எப்பவுமே. பானிபூரி அண்ணா அண்ணா இங்கே பார்த்தீங்கன்னா பானிபூரி ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ போட்டு தருவாங்க. பஜ்ஜி, போண்டா எல்லாமே இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் எப்பொழுதுமே. நீங்கள் எப்போ வந்தாலும் இங்கே ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும்.